MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் செய்தி தொடர்பாளர் கவிஞர் கண்ணன்ஜி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். MGR TV நேயர்களுக்கும் யாழினிக்கும் வணக்கம்.
சார், சமீபத்துல எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாளையொட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தரப்பு நிர்வாகிகளால் அடிக்கப்பட்ட பேனரில் ஒன்றில் அதுல வந்து எம்ஜிஆர் அவர்களின் படத்திற்கு பதிலாக நடிகர் அரவிந்த் சாமி அவர்களோட படம் இருந்தது.
ஓகே ஓகே.
அது வந்து பலரையும் அத அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
துரதிருஷ்டவசமான சம்பவம். எம்ஜிஆருக்கும் அரவிந்த் சாமிக்கும் வித்தியாசம் தெரியல. இவர்கள் அதாவது எம்ஜிஆருக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம் தெரியாம தெரிவாங்க. காலப்போக்குல வந்து நம்ம 23ஆம் புலிகேசியில வடிவேலு சொல்லுவார், ஒருத்தருடைய தலையை மறைச்சிருப்பாங்க, இன்னொருத்தருடைய உடலை மறைச்சிருப்பாங்க. வடிவேலுடைய உடலை மறைக்கப்பட்டிருக்கும், ஒரு நல்ல திடகாத்திரமானவருடைய தலை மறைக்கப்பட்டிருக்கும். அப்ப இளவரசு அமைச்சர் வந்து கேட்பார், மன்னா இது என்ன விசித்திரமான ஏற்பாடு? இல்லை, இந்த தலை இந்த உடலோடு வந்து சேரப்போகிறது அப்படின்னா. அப்படி என்றால் கொலையா அப்படிம்பாரு. இல்லையடா, கலை அப்படிம்பாரு. 100 ஆண்டுகளுக்கு பின்பு வரப்போகிற மடையர்களுக்கு நான் இப்படி இருந்தேன் என்று தெரியாம போகிறது அப்படிங்கிற மாதிரி அவராது வடிவேல் படத்துலயாவது 100 வருஷம் கழிச்சு அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனா இந்த பாவி பயல்களை பாருங்க, எம்ஜிஆருக்கும் அரவிந்த் சாமிக்கும் வித்தியாசம் தெரியாம போஸ்ட் அடிக்கிறானுங்க. இந்த வளர்மதி வளராமதி வாயை தொடர்ந்தா வண்டி வண்டியா புழுகு மூட்டை அவிழ்த்து வர வளர்மதி என்ன சொல்லுது, எடப்பாடி பழனிசாமி முகத்துல எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவுமே நாங்கள் பார்க்கிறோம் அப்படின்னு ஒரு எருவட்ட மோதி சொல்லியிருக்கு. இதெல்லாம் நம்ம எங்க கொண்டு போய் சேர்க்கிறது? இவர்கள் எல்லாம் எங்க கொண்டு போய் நாம என்ன சொல்றது? எம்ஜிஆருடைய கட்சியினுடைய விதி தெரியல, எம்ஜிஆர் வளர்த்தெடுத்த கட்சியினுடைய நோக்கம் புரியல, திராவிடம் தெரியல, அண்ணாயிசம் புரியல, கட்சிக்குடைய கொள்கை கோட்பாடு என்னன்னே தெரியல, கம்பராமாயணம் எழுதிய சேக்கிழாரு, இப்படி ஒளறி கொட்டுகிற ஒரு நபரை தலைவனா தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த கூமட்டைகளும் ஒன்னா சேர்ந்து பயணிச்சா எப்படி இருக்கும்? ரொம்ப அதிமுகங்கிறது மக்கள் மத்தியில பேரும் புகழும் சீரும் சிறப்பும் பெற்று அழகா இருந்த கட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏழை எளியவர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட கட்சியினார். தொண்டர்களுக்காக பெரிய லட்சியம் அது. தான் ஆரம்பித்த ஒரு இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக, தொண்டர்களுக்கான இயக்கமாக, தொண்டனே தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக அதை மாற்றி வைத்திருந்தார். அதைத்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தொடர்ந்து பின்பற்றி வந்தார். எல்லாத்தையும் சிதைச்சிட்டானுங்க.
இந்த கட்சியை வந்து எள்ளி நகையாடுற அளவுக்கு, பார்ப்பவர்களை கேவலப்படுத்துறவருக்கு, மீடியாக்கள்ல மீம்ஸ் போட்டு அசிங்கப்படுத்துகிற அளவிற்கு ஒவ்வொரு நாளும் முட்டாள்தனத்தின் ஒட்டுமொத்த முட்டாள்தனத்தின் மொத்த உருவங்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு திட்டத்தை தீட்டி செயல்படுத்தினா எப்படி இருக்குமோ அப்படித்தான் பழனிசாமியும் பழனிசாமி வகையராக்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, கட்சியினுடைய எதிர்காலத்திற்கு நல்லது இல்லை. இது கட்சியா என்னது? கேப்டன் பிரபாகரன் படத்துல சொல்ற மாதிரி இது குடும்பமா கூட்டு பொரியலா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்சியை இப்படியா வழி நடத்துவது? பழனிசாமி பேச்சை யாரும் கேட்கறது இல்லை. CV Shanmugam அவர் ஒரு வகையான பேச்சு, வேலுமணி தங்கமணி பிஜேபி கூட சேரணும்னு சொல்றது அவங்க பேச்சு, CV Shanmugam Munusamy BJP கூட போகவே கூடாதுங்கிறது அவர் ஒரு பேச்சு. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஏகாம்பரம் ஒருத்தர் இருக்காரு, சிந்து புகழ் மெயின் ரோடு சொட்ட குமார். அவரு தான் மகனுக்கு சீட்டு கிடைச்சா போதும், தனக்கு சீட்டு கிடைச்சா போதும், இந்த கட்சி எக்கேடு கட்ட போனா நம்மளுக்கு என்ன அப்படி. இந்த வளர்மதி, கோகுலேந்திரா இவங்கெல்லாம் அண்ணன் எடப்பாடி துட்டு காசு கண்ட இடமே சோறு கண்ட இடமே சொர்க்கம்னு சொல்றது போல காசு கண்ட இடமே கழகம் இப்படி அலைஞ்சா உங்களெல்லாம் வாழ்க்கை கொடுத்த கட்சி இது, வளர்த்து எடுத்த கட்சி இது, உயர்த்தி பிடித்த கட்சி இது, அட்டண்டர்களை அமைச்சராக்கி பார்த்த இயக்கம் இது, சாமானியனும் சட்டமன்ற உறுப்பினராக்கி பார்த்த இடம், பாமரனையும் பாராளுமன்ற உறுப்பினராக்கி காட்டி அழகு பார்த்த இடம். இந்த கட்சியை இன்னைக்கு ஐயோ ரொம்ப கேவலமாகவும் ரொம்ப சின்ன விண்ணமாகவும் சின்ன விண்ணத்தனமா இவங்க நடத்துறதை பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப கேவலமாகவும் வெக்கமாகவும் கண்ணீர் சிந்துகிற அளவுக்கு தான் உங்களுடைய நடவடிக்கை இருக்கிறது. இந்த மாதிரி கேவலங்கள்ல நாம பார்க்கணுமேங்கிற ஒரு மன கஷ்டம் ரொம்பவே இருக்கு.
இப்போ கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் mgr அவர்கள், mgr அவர்களுடைய படத்தையே அடையாளம் தெரியாம ஏதோ போஸ்டர் அடிச்சுட்டாங்க. ஒருவேளை தவறுதலா அடிச்சிருந்தா கூட அதை வைக்காம இருந்திருக்கலாம். அப்படிங்கிறப்போ எந்த மாதிரியான மன நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது சார்?
தன்னுடைய தாயையும் தகப்பனையும் எந்த பிள்ளையாவது அடையாளம் தெரியாம போகுமா? அப்படி ஒரு அடையாளம் தெரியாம போச்சுன்னா அந்த பிள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கணும், அப்படித்தானே இருந்திருக்கணும். ஆனா mgr அடையாளம் தெரியல, புரட்சி தலைவி அம்மாவை அடையாளம் தெரியல அப்படின்னா இவர்களெல்லாம் வச்சு கட்சி எப்படி நடத்துவது? பழனிசாமிக்கு திராவிடம்னா தெரியாது.
எம்ஜிஆர்னா தெரியாதுங்கிற அளவுக்கு பழனிசாமி இருக்கிறார். இப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு விதியை வகுக்கிறார். 1976ல அதிமுக உருவாக்கி சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதிகள்ல வெற்றி பெற்ற பிறகு திமுகவிலிருந்து என்னைய எப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களாக ஒன்று கூடி வெறும் ஒரு 86 நபர்கள் சேர்ந்து எம்ஜிஆரை நீக்கிவிட்டார்கள். அந்த 86 நபர்கள் மாதிரி அதிமுகவுல செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் இருந்து தலைமையை நீக்கிவிடக் கூடாது, முக்கியமான நபர்களை நீக்கிவிடக் கூடாது என்பதற்காக ஒரு விதியை வகுத்தார். அந்த விதியை மீறித்த பழனிசாமி தொண்டர்களுக்கான உரிமையை கொடுத்தார். அந்த உரிமையை மீறித்தான் பழனிசாமி நீதிமன்றங்களில் சென்று புழுகாத புழுகள் எல்லாம் புழுகி நீதிமன்ற ஏற்றத்தை நம்ப வைத்து தனக்கு சாதகமா இப்போ ஒரு தீர்ப்பை வாங்கி வச்சிருக்கு. அந்த தீர்ப்பும் இடைக்கால தீர்ப்பு தான். ஆனால் பாருங்கள், இப்படி அதிமுகவில் கபலீகரம் செய்யக்கூடிய கபோதிகள் வந்து விடுவார்கள். இந்த கட்சியை சிதைக்கின்ற சின்னாபண்ணம் படுத்துகின்ற சிறு மதியாளர்கள் இந்த கட்சியில் புகுந்து விடுவார்கள் என்பதை அன்றைக்கே தீர்க்கமாக திடமாக யோசித்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை மாத்திரம் பதியவில்லை, விதியை மாத்திரம் பதியவில்லை, இந்த கட்சியை எப்படி நடத்துவது என்பதற்கான உயிலையும் சேர்த்து பதிய வைத்திருக்கிறார். 1987 ஜனவரி மாதம் ஒரு உயிலையை பதிய வைத்திருக்கிறார். அந்த உயிலில் என்ன சொல்லுகிறார்? எப்பொழுதுமே உயில் எழுதுகிறவர்கள் எதை எழுதுவார்கள்? தன்னுடைய சொத்தை எழுதுவார்கள். தன் சொத்து இது எனக்கு அப்புறம் யாருக்கு என்று எழுதுவார்கள். ஆனால் தன் கட்சி எனக்கு பிறகு யாருக்கு, தான் சம்பாதித்த சொத்து இந்த கட்சிக்கு எப்படி பயன்பட போகிறது, எப்படி பயன்படுகிறது என்பதையும் எழுதி வைத்திருக்கிறார். ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் கட்சியில் பிளவோ பிரிவோ ஏற்பட்டால் அந்த பிரிவில் 80% உறுப்பினர்கள், அடிமட்ட உறுப்பினர்கள், தொண்டர்கள் எங்கே இருக்கிறார்களோ அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் விதியை வகுத்து அதை உயிலா எழுதி அந்த உயிலை செங்கல்பட்டு மாவட்ட ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறார். குறிப்பிட்டிருக்கிறார், ஒரு முக்கியமான சரத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த 80% உறுப்பினர்களை மாத்திரம்தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தலைமை கழக நிர்வாகிகள், சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளக் கூடாது. தொண்டர்களில் 80% தொண்டர்கள் எங்கு இருக்கிறார்களோ அதுதான் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். இதை ஒரு நீதிமன்றம் கண்காணிக்க வேண்டும், ஒரு நீதிபதி கண்காணிக்க வேண்டும் என்று உயிலை எழுதி வைத்து நீதிமன்றத்தை அணுகி நீதிமன்ற உத்தரவை பெற்று இன்றைக்கும் அதிமுகவினுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆரினுடைய எம்ஜிஆர் எழுதப்பட்ட உயிலை மாண்புமிகு நீதியரசர் ஹரி பரந்தாமன் அவர்கள் மேற்பார்வையில் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட இந்த உயில் சாராம்சம் இந்த விஷயமெல்லாம் இருக்கு. இந்த கட்சியை இப்படி யாராவது சிதைப்பார்கள், சின்னாபின்னப்படுத்துவார்கள், மிட்டா மிராசுதார்கள் வந்து கபலீகரம் செய்வார்கள் என்பதை அன்றைக்கே தீர்க்க தரிசியாக தீர்க்க தரிசனத்தோடு சிந்திச்சிருக்கிறார் மனித புனிதர் எம்ஜிஆர். அந்த புனிதர் இப்படி ஒரு உயிலை எழுதி வைத்திருக்கிறார். சட்டத்தை மாற்றலாம், விதியை திருத்தலாம், ஆனால் உயிலை எப்படி மாற்றுவது? உயிலில் உள்ள உண்மைகளை எப்படி மாற்றுவது? அது யாரால் முடியும்? யாராலும் முடிய முடியாது. அதனால் தான் நினைத்ததை முடிப்பவனாக, ஆயிரத்தில் ஒருவனாக, மன்னாதி மன்னனாக, நாடோடி மன்னனாக இந்த வாழ்ந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மண்ணில் வாழ்ந்த மனித புனிதராக இருந்தவர். தீர்க்கமாக ஒரு உயிலை எழுதி வச்சிருக்கிறார். இனிமேல் அந்த உயிலை எடுத்துத்தான் இப்பொழுது நாம் கடமாட வேண்டியிருக்கிறது. அந்த உயில் தான் இனிமேல் பேசும், பழனிசாமியினுடைய கூடாரத்தை கலைக்கும். நாம் இப்பொழுது அந்த நீதிபதி, இந்த உயிலை பராமரிக்கிற நீதிபதியிடம் முறையிட வேண்டியிருக்கிறது. இந்த கட்சி சிதைக்கப்படுகிறது, சின்னாபண்ணப்படுத்தப்படுகிறது, தொண்டரின் இயக்கத்தை தொண்டருக்கே கொடுங்கள் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்படி ஒரு சூழ்நிலையை வரணும், வந்து தீரணும். அதனால் பழனிசாமி வகைராக்களுக்கு எம்ஜிஆரை பற்றி தெரியாது, உயிலை பற்றி தெரியாது, உணர்வை பற்றி புரியாது, நீதி விதி சட்டம் என்னமும் தெரியாது. இஷ்டத்துக்கு பணம் இருக்கு, நான் குமிச்சு வச்சிருக்கிறேன், அந்த பணத்தை கொண்டு போட்டு எதை எப்படி விலைக்கு வாங்குவது, தாய் தந்தையை எப்படி விலைக்கு வாங்குவது, எதை வேண்டாமலும் வாங்கிடலாம். அதனால் புரட்சி தலைவர் உயிலை இனிமேல் திருத்த முடியாது. அதற்கு ஒரு பொய்யை நீதிமன்றத்தில் போய் சொல்ல முடியாது. 10 மாவட்ட செயலர் முன்மொழியெல்லாம், 10 மாவட்ட செயலர் வழிமொழியெல்லாம் அப்படிங்கிற பம்மாத்து வேலையெல்லாம் உயிர்ல போய் நடக்காது. நிச்சயமாக அதிமுக மீட்கப்படும், தொண்டரின் கழகமாக மாற்றப்படும். அப்பொழுது இந்த கூறுகட்ட குப்பைகள் எல்லாம் அப்புறப்படுத்தப்படுவார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராமர் கோவில் திறப்பு விழால பங்கெடுப்பதற்கான அழைப்பு விடப்பட்டு இருந்தது. அவர் வந்து பட்டும் படாம ஒரு பதில் சொல்லியிருந்தாரு, அதை கவனிச்சீங்களா? கால்ல வலி இல்லாட்டி கண்டிப்பா பங்கெடுத்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல இருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பித்தலாட்டம், புராடுத்தனம், ஏமாற்று வேலை, முள்ள மாதிரி முடிச்ச, இப்படி ஒட்டுமொத்தமா ஒரு இருக்குல்ல, நம்பிக்கை இல்லாதவன், நாணயம் இல்லாதவன், முள்ள மாதிரி முடிச்ச வைக்கி, பச்சோந்தி, பச்சை துரு, இப்படி எல்லாம் நாம ஒரு ஒட்டுமொத்த ஒரு பேட் ட்ரெண்ட் செட்டர், தவறான முன்னுதாரணத்தை ஒரு உருவகம் கொடுத்தோம்னா அந்த உருவகத்துக்கு முழுசா வந்து நிக்கிறவர் யாருன்னா சிலுவம்பாளையம் பழனிசாமி.
கால்ல வலி கோல்ல வலி அப்படின்னு சொல்லி இவர் ஒதுங்குறது எதுக்குன்னா, இப்பொழுது சிறுபான்மையின் மக்களை நம்ப வைப்பதற்காக ஒரு வேஷத்தை விடுகிறார். அந்த வேஷத்தை நம்ப வைப்பதற்காக, அதாவது பாம்பையும் அடிக்கணும், கம்பும் ஒடியக்கூடாது. எனக்கு கால் வலி இல்லாட்டா ராமர் கோயிலுக்கு வந்திருக்கும், இல்லாட்டா நீ ராமர் கோயில் வந்து நட்டமா நிப்பாட்டிடுவ. ராமரை பத்தி வரலாறு தெரியாது, ராமர் யாரு, அவருக்கு உண்டான வரலாறு தெரியாது. ராமர் யாரு, சீதைக்கு சித்தப்பரா அப்படின்னு கேட்கக்கூடியது அந்த சிலுவம்பாளையத்தான். அதனால ரொம்ப நம்ம எப்படி சொல்றது, ஒரு அருவருக்க தகுந்த அவலட்சணம். எப்படியோ தெரியாதனமா இந்த பதவிக்கு வந்துருச்சு, இந்த இடத்தை புடிச்சிருச்சு. அதிமுக வந்து புரட்சி தலைவர் ஆன்மாதான் இனிமே காப்பாற்றணும். இல்லைன்னா காட்டு மிராண்டிகளும் கபோதிகளும் இந்த கட்சிக்குள்ள பூந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு குடிச்சு போட்டெல்லாம் கட்சி ஆஃபீஸுக்குள்ள கூத்தாட்டம் போடுறாங்க. அம்மா இருக்கும்போது, எம்ஜிஆர் இருக்கும்போது என்னைக்காவது குடிகாரனோ சீரட்டு பீடி சீரட்டு குடிக்கிறவனோ அந்த அலுவலகத்துக்குள்ள நுழைய முடியுமா? இன்னைக்கு குடிச்சு போட்டிருக்கிற குடிகாரன், சரக்கு போட்டு சதம்பல் பண்ற சல்லவாரிக, குத்தாட்டம் போடுற கூத்தாடிக எல்லாருமே அதிமுக அலுவலகத்துல ஆடுறான், பாடுறான், கொண்டாடுறான். அது என்னமோ காட்டு மிராண்டி தர்பார்களே கண்மூடித்தனமா கட்சி ஆஃபீஸ்க்குள்ள அரங்கேற்றானுங்க. இதுல ராமரை பத்தி பேசி இவருக்கு தெரியுமா அந்த ராமர் நோக்கம் தெரியுமா? ராமர் தான் பாஜக பாரு, பாஜக தலைவரும் பாரு பழனிசாமி. ஐயோ பாவம், அந்த ஆளை வச்சு நாம அவருக்கும் தாம் மண்டையில ஒண்ணும் இல்லைங்கிறது அவருக்கும் தெரிய மாட்டேங்குது. யாராவது எடுத்து சொல்லி, அண்ணே உங்க மண்டையில ஒண்ணும் இல்லைனே சொன்னதாவது கேளுங்கன்னா, அதாவது சொந்த புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை, எப்படி சொல்லி நாம இவரை திருத்துறது? இனிமே திருத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. கழுதை கொளுத்தன்ன, காஞ்சூரம் பழுத்தன்ன, நாய்ப்பால் சுரந்தன்ன, பழனிசாமி பதவிக்கு வந்து ஆனது என்ன? பழனிசாமியால் இனிமேல் கிடைக்க போகிற நன்மை என்ன? ஒண்ணுமே கிடையாது. பழனிசாமி வேஸ்ட். நெக்ஸ்ட்,
இன்னும் பாஜகவை வெளிப்படையா விமர்சிக்கிறதுல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன தயக்கம் சார்?
பாஜகவை வெளிப்படையாக விமர்சிக்க மாட்டார், திமுகவை வெளிப்படையாக விமர்சிக்க மாட்டார். அது பாஜக தடவி கொடுப்பார், திமுகவை வருடி கொடுப்பார். இதுதான் பழனிசாமி. ஒற்றை தலைமையாகி விடுவேன், நான் மட்டும் ஒற்றை தலைமையாக வந்துவிட்டால் வானத்தை வளைத்து விடுவேன், மணலை கயராக திருத்தி விடுவேன் என்று புழுகித்தான் இந்த இடத்துக்கு வந்தார். இப்ப பாஜகவையும் பகைக்க முடியாது, திமுகவையும் பகைக்க முடியாது. திமுக கூட அண்டர் டீலிங்க அமர்க்களப்படுத்துவது, பாஜக கூட பக்குவமா நடந்துக்கிறது. உன்னை யாரும் நம்புவார்? ஒண்ணு, இப்பொழுது நம்ம தேவை என்ன? அதிமுகவிற்கு இப்பொழுது தேவை என்ன? கழகத்தை ஒன்றிணைக்க வேண்டும், ஒருமுகப்படுத்த வேண்டும், வெற்றிக்கான முகாந்திரத்தை வகுக்க வேண்டும். இதுதான் அதிமுக. இப்படித்தான் இருக்கணும் அதிமுக. ஒன்றான இயக்கம் தான் வென்றாகும். ஒற்றுமை இல்லைன்னா வெல்ல முடியாது.
யாருமே எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத புரட்சி தலைவர் எம்ஜிஆர், யாருமே எதிர்த்து மூச்சு கூட விட முடியாத புரட்சி தலைவி அம்மா. இவர்கள் இருவரும் எதை சாதித்தார்கள்? கட்சியை பலப்படுத்தினார்கள். புரட்சி தலைவர் யாரையும் பகைக்காமல் தன்னை எதிர்த்தவர்களை, தன்னை வெறுத்தவர்களை தன் பக்கம் ஈர்த்தார். தனக்கு எதிரியாய் இருந்தவர்களை எல்லாம் தன்னுடைய ரசிகர்களாக மாற்றினார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவி அம்மா தன்னை விமர்சித்தவர்களுக்கெல்லாம், தன்னை அசிங்கமாக பேசியவர்களுக்கெல்லாம் அமைச்சரவையில் இடத்தை கொடுத்து அலங்கரித்தார். அமைச்சர்களாக்கி அழகு பார்த்தார். காளிமுத்து போலையா இவர்களை விடவா விமர்சனத்தை வைக்க முடியும்? ஆனால் இவர்களை பிற்காலத்தில் அம்மா ஆட்சிகள் அமைச்சர்களான. இப்படித்தான் ஒரு தலைமை இருக்கணும். அந்த தலைமை தான் கூட்டு முயற்சி வந்துச்சு. இது தலைமையா? இதற்கு பேர் தலைமையா? ஒரு தருதலையான ஒருவன் தன்னை தலைவன் என்று சொல்லிக் கொண்டால், சீமான் சொல்ற மாதிரி உனக்கு என்னப்பா பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி நாமளும் தலைவரை ஏத்துக்கிட்டா அது நம்மளுக்கும் சேர்த்து பைத்தியம் முடிச்சிச்சுன்னு தான் இருக்கும். அதனால பழனிசாமி தலைமையில இயங்குவதும் பழனிசாமி தலைமையில இருப்பதும் ஒரு சாபக்கேடுன்னு நினைக்கிறேன். இப்ப நடக்கிற சம்பவங்கள்லாம் ஏதோ அதிமுகவிற்கு போதாத காலம். நாமளும் புலம்பாததையெல்லாம் புலம்பி விட்டோம், பேசாதையெல்லாம் பேசிவிட்டோம். ஆனால் வெற்றிக்கான வியூகத்தை பழனிசாமி வகுப்பதே இல்லை. தோல்விக்கான முகாந்திரத்தை தான் தேடுகிறார். சரி, இது ஏன் இப்படி செய்யறாரு, இதன் நோக்கம் என்னன்னு விசாரிச்சு பார்த்தோம். அப்பத்தான் தெரியுது, பழனிசாமிக்கு டெண்டர் முறைகேடு வழக்கு இருக்கு, சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு, ஊழல் முறைகேடு இருக்கு, 11 மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சதுல அதுல முறைகேடு, கட்டடம் கட்டியதுல முன்னுக்கு பின் முரணு, இப்படி கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு, ஏகப்பட்ட வழக்குல திமுக தன்னை சிறையில் தள்ளிவிடுமோங்கிற பயத்துல பாவம் பழனிசாமி எதை செய்வது, எதை தின்றால் பித்தம் தெளிவது என குழம்பி போய் இருக்கிறார். இந்த குழப்பத்துக்கு ஒரே ஒரு மருந்து தான், பழனிசாமியை அதிமுகவிலிருந்து அப்புறப்படுத்துவது. பழனிசாமி இல்லாத கழகத்தை உருவாக்கும். இந்த பழனிசாமிங்கிற ஒரு விஷ விதை ஒட்டுமொத்த பாலையும் கெடுத்துரும். அதனால இந்த விஷ விதையை மட்டும் தூக்கி எறிஞ்சிட்டா கழகம் காப்பாற்றப்படும், நன்மை பயக்கும், நாடு நல்லா இருக்கும், கழகத்துக்கு நன்மை பயக்கும்.
ஆனா சைட்ல KP Munusamy, Ponnaiyan போன்றவர்கள்லாம் வந்து பாஜகவை வலுவா எதிர்க்கிறாங்களே சார், அது அவங்களுக்கு பலம் அமையாதா?
இப்ப போன முறை சென்னையில தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் போட்டார் பழனிசாமி. அங்க என்ன செஞ்சாரு? கண்ணீர் விட்டாரு, கதறினாரு, கெஞ்சினாரு, கெதறினாரு. ஏன் ஒப்பாரிதான் வைக்கல, மற்ற எல்லாத்தையும் நிகழ்த்தினார். என்னைய தவிக்க விட்டுறாதீங்க, என்னைய தனியா தவிக்க விட்டுறாதீங்க, அப்படின்னு சொல்லி என்ன இன்னைக்கு இப்படி இப்படி மகா மட்டமா போயிட்டாரு, இவர்ல பலமா இருக்கணும்னு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் முன்னாள் அமைச்சர்களும் அவங்களே தனக்குத்தானே புலம்புகிற அளவுக்கு பழனிசாமியினுடைய புலம்பல் ஜாஸ்தியா இருந்துச்சு. வேலுமணி தங்கமணி என்ன சொல்றாங்க, பாஜகவை விட்டு பிரியக்கூடாது ஒரு குரூப், வேலுமணி தங்கமணி தலைமையில். KP Munusamy, CV Shanmugam, நம்ம சிந்து புகழ் சொட்டகுமார், இவங்கெல்லாம் பாஜகவை பகைத்தே ஆகணும், இப்படி ஒரு குரூப்பு. இதற்கு இடையில நாம தனியா நிற்போம் அப்படின்னு ஒரு குரூப்பு, இல்ல கூட்டணி அமைத்து போட்டியிடணும் அதுதான் ஜெயிக்கும் அப்படி ஒரு குரூப்பு. இதெல்லாம் விட ஒட்டுமொத்த தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, கட்சியை முதல்ல ஒண்ணு நினைங்கப்பா, அதுக்கப்புறம் எந்த வேலையினாலும் பார்க்கலாம், அதை விட்டு போட்டு நீங்க முதல்ல கட்சியை பிளந்து கட்சியை சரி பண்ணுங்க, அப்புறம் கூட்டணியை பத்தி பேசலாம். இப்படி ஆளாளுக்கு ஆளாளுக்கு முரண்பாட்டு மூட்டைகளும் முட்டாள்களுமா சேர்ந்து கட்டிய கோட்டைகளுமாத்தான் இன்னைக்கு அதிமுகங்கிற பெயர்ல அபகரிப்பு திமுகவை பழனிசாமி நடத்தி கொண்டிருக்கு. பழனிசாமிக்கு உண்மையிலேயே வந்து மனச்சாட்சின்னு ஒண்ணு இருந்தா, பழனிசாமிக்கு சுய பரிசோதனை செய்யக்கூடிய சொந்த புத்தின்னு ஒண்ணு இருந்தா தனக்குத்தானே ஒரு கேள்வி கேட்கணும். இப்ப நாம ஒற்றை தலைமையா ஆகி எதை சாதித்திருக்கிறோம்? ஒரு ஓபிஎஸ் பகைச்சிட்டு, ஒரே ஒரு ஓபிஎஸ் பகைச்சிட்டு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பகைத்திருக்கிறோமே. இன்னைக்கு எல்லா பேரும் நம்மளுக்கு எதிரியா மாறிட்டானே. அன்னைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு நம்ம கையெழுத்து போட்ட இடத்துல எல்லாம் கண்ணி வெடியா ஒவ்வொருத்தனும் வச்சுக்கிட்டு இருக்கிறானே. நம்மகிட்ட காசு வாங்குறவன் கம்பி நீட்டுறான், பணத்தை வாங்கினவன் பதிக்கிறான், எல்லா பேரும் வந்து தான் மகனுக்கும் தனக்கும் சீட்டு கேட்கிறான். நீ செலவச்சுக்கோ அப்படின்னா அப்படிலாம் செலவழிக்க முடியாது, அந்த செலவு நீங்களே தாங்கன்னு சொல்றான். நீங்க தள்ளனா உங்களை நீங்க நிப்பாற்றால தோக்கடிப்போம்ன்ற பழனிசாமியினுடைய கண்ணுல விரலை விட்டு ஆட்டுறானு. இதெல்லாம் யாரால வந்துச்சு? ஒற்றை தலைமையில இருப்பேன், என் தலைமையில இருப்பேங்கிற பேராசையில வந்த பெருநஷ்டம் தானே இந்த பிரச்சனை. இதை எண்ணி பார்க்க வேண்டாமா பழனிசாமி? ஒரு ஓபிஎஸ்ஐ பகைத்து விட்டு இன்றைக்கு ஓராயிரம் ஓபிஎஸ்ஐ உருவாக்கி விட்டோமே, எங்கு பார்த்தாலும் நம்மளை விமர்சிக்கிறானே, கேவலப்படுத்துறானே. யாருமே தலைவன் அப்படின்னா எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபரா இருக்கும். இன்னைக்கு எல்லோருமே விமர்சிக்கக்கூடிய ஒரு நபரா பழனிசாமி மாறிய பிறகு பழனிசாமி எவ்வளவுதான் கொடுத்தாலும் அவ்வளவையும் அழித்து ஒழிக்க வேண்டும் என்கிற திட்டத்தோட செயல்படும் போது பழனிசாமி எதை சாதிக்க போறாரு? எந்த வெற்றியை அடைய போறாரு? யாருக்காக இவ்வளவு புரட்சி? கிட்டத்தட்ட இப்ப பழனிசாமி சம்பாத்தியத்துல பாதி சம்பாத்தியம் இந்த வேட்பாளர்களை, மாவட்ட செயலாளர்களை, மந்திரிகளை, கட்சி நிர்வாகிகளை சமாளிக்கிறதுக்கு சரியா போயிருக்கும். 50% காசு இன்னைக்கு அழிஞ்சே போயிருக்கும். இதெல்லாம் யாரால? பழனிசாமி எடுத்த தவறான முடிவுனால. இன்னமும் சுய பரிசோதனை பண்ணல அப்படின்னா பழனிசாமியினுடைய அழிவை வேற யாருமே எழுத மாட்டாங்க, பழனிசாமியே எழுதிக்கிடுவார். பழனிசாமி அழிவை இன்னொருவர் வந்து எழுதுவதற்கு வாய்ப்பே இல்லை. தீதும் நன்றும் யாராலும் ஒட்டுமொத்த தனக்குத்தானே விளைவித்துக் கொண்டவர் பழனிசாமி. எல்லாரும் மண்ணள்ளித்தான் தலையில போடுவாங்க. பழனிசாமி என்ன செஞ்சிருக்காருன்னா அடுப்புல போய் கங்கு அள்ளி தலையில போட்டிருக்காரு. அவர் வெந்து போறதுக்கு அவரே வினையை தேடி இருக்கிறார். இதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
சரி, இந்த இந்தி எதிர்ப்பு போராளிகளுக்கான வீர வணக்கம்லாம் ஏற்பாடு செய்யறாங்களே, அப்போ இதை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அதிமுக பழைய ஃபார்முக்கு வர்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இது வந்து சம்பிரதாய சடங்காக அந்தந்த வருடத்தில் தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. முதல்ல ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் ஏன் நடந்தது? ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை ஏன் நடத்தி இத்தனை மாணவர்கள் உயிர் நீத்தார்கள், தன் உடல் பொருள் ஆவியை கொடுத்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் பழனிசாமிக்கு தெரியுமா? அதிமுக விதியே தெரியாது. புரட்சி தலைவர் எழுதி வைத்த உயிலே தெரியாது. அண்ணாயிசம் என்றால் என்னன்னே புரியாது. திராவிடம்னாலே அதை படிச்சவங்ககிட்ட கேளுங்க பாரு. பழனிசாமி டிகிரி படிச்சிருக்காருன்னு சொல்றாங்க. கலைஞர் karunanidhi அவர்களோ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரோ பெரிய படிப்பாளிகள் இல்லை. ஆனா அவர்கள் செய்த திட்டம் அளவிற்கு வேற யாரும் செய்யல. பழனிசாமி டிகிரி வரைக்கும் படிச்சிருக்கிறார், பெருமையா பேசிக்கிறார். ஆனா படிச்சவங்ககிட்ட போய் கேளுன்றார். இந்த மாதிரி ஆளை நம்ம வச்சு என்ன செய்யறது? இப்ப ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை சம்பிரதாயமா சடங்கா மாணவர் அமைப்பு வச்சு நடத்தி முடிச்சுறது. ஒரு நாளைக்கு அந்த உயிர்நீத்தவர்களினுடைய படங்களுக்கு மாலை போட்டு முடித்து விடுவது. அதுவா கொள்கை? அதுவா கோட்பாடு? ஒரு விஷயம் ஏன் செய்யப்படுகிறது, எதற்காக நிகழ்த்தப்படுகிறது, ஏன், எதற்கு, எப்படி, இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஒரு முதலமைச்சரா உட்கார்றவர், ஒரு கட்சிக்கு தலைவராகிறவர் இதெல்லாம் பற்றி அறிஞ்சிக்க வேண்டாமா? ஏதோ விபத்தில் வந்த விபரீதம் நிகழ்ந்து விட்டது, இதை எப்படி அப்புறப்படுத்துவது என்றுதான் பார்க்கணும். இனிமேல் பழனிசாமி வைத்துக் கொண்டு பயணிப்பது இறுதி யாத்திரைக்கு போற பயணம்தான். அந்த பயணம் நல்ல பயணமா இருக்காது. அதனால இந்த நாடகத்தை, நடிப்பை நாம் விரைவில் அப்புறப்படுத்த வேண்டும், அழிக்க வேண்டும்.
சில மேடைகள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது ஓபிஎஸ் அவர்களின் நிர்பந்தத்தினாலதான் சில மத்திய அரசின் திட்டங்களுக்கு நாங்க இணங்கி போக வேண்டியது இருந்தது அப்படின்னு, அதுக்கு ஓபிஎஸ் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் மேல பழி போடுறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சட்டமன்றத்தில் இந்த மத்திய அரசினுடைய திட்டத்தை பத்தி பேசும்போது ஓபிஎஸ் கொந்தளித்தார், ஓபிஎஸ் கூப்பாடு போட்டார். என்னங்கோ நீங்க திருவான்மியூர் இதனால எப்படிங்க பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு வாய்கிழிய வசைபாடியது யார்? ஐயா ஒருங்கிணைப்பாளரா, கழகத்தின் பதறாத பண்பாளரா, சிதறாத சிந்தனையாளரா? எல்லாம் சேர்ந்தது இந்த பாவி தானே. அன்னைக்கு பிஜேபி அண்ணன் கேசிபி எதுக்கு கட்சியை விட்டு நீக்கிறாங்க? பாஜகவுடன் ரொம்ப நெருங்கி போகாதீங்கன்னு சொன்னதுக்கு தானே கேசிபி நீக்கப்பட்டார். பாஜகவிற்கு எதிரான கருத்துக்களை சொல்லித்தானே அன்வர் ராஜா நீக்கப்பட்டார். பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என்று சொல்லித்தானே புகழேந்தி அண்ணன் பாதிக்கப்பட்டார். அன்றைக்கு பாஜக இனித்ததா, இன்றைக்கு கசக்கிறதா? சரி, இன்றைக்காவது, இப்பயும் ஓபிஎஸ் அவர்கள் மேலதான் பழியை போடுகிறார், இன்றைக்காவது நான் இந்த சட்டத்தை எதிர்க்கிறேன், இந்த சட்டம் வேண்டாம், இதை நான் முற்றிலுமாக புறந்தள்ளுகிறேன், பாஜகவை எதிர்க்கிறேன், பாஜகவை அழிக்காமல் நான் ஓய மாட்டேன் எங்க ஒரு வார்த்தை சொல்லிரு பாப்போம். நீ சரியா, நான் கேட்கிறேன், நம்ம ஸ்டாலினை பார்த்து பழனிசாமி கேட்ட மாதிரி, நீ சரியான ஆம்பளையா இருந்தீங்க, நீ மீச வச்ச ஆம்பளையா இருந்தீங்க, நீ வேட்டி கட்டுன ஆம்பளையா இருந்தீன்னா எங்க பாஜகவை பகைச்சிரு, திமுகவை பகைச்சிரு பாப்போம், நீ செஞ்சிரியான்னு பாப்போம். எல்லாம் அந்த டீலிங், யாரும் நம்ப மாட்டாங்க. இஸ்லாமியர்கள் வந்து அவ்வளவு முட்டாள்களா பழனிசாமி சொல்வதை நம்புவதற்கு? அவர்கள் பெரிய சீர்தூக்கி பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். அதனால இவர் நடிக்கிற நாடகத்துக்கு என்ன செய்வாங்கன்னா, அவங்களும் ஒரு கதாபாத்திரமா வந்து அந்த அமைப்புகள், இவர் எந்தெந்த அமைப்பெல்லாம் கூப்பிடுறாரோ அந்தந்த அமைப்புகள்லாம் ஆட்கள் வருவாங்க, ஒரு கதாபாத்திரமா நடிப்பாங்க, டபுள் மடங்கு சார்ஜ் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால பழனிசாமிக்கு என்ன யூஸ்? தான் சேர்த்து வச்சிருக்கிற, தான் குவித்து வைத்திருக்கிற பணம் கரையும், அதை தவிர ஒண்ணும் கிடையாது. இனிமே குவிக்கிறதுக்கு பணம் சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் சூழ்நிலை. அதனால பழனிசாமி பாஜகவை பகைக்க மாட்டாரு, பகைக்கிற மாதிரி நடிப்பாரு. திமுகவை பகைக்க மாட்டாரு, பகைக்கிற மாதிரி நாடகத்தை அரங்கேற்றுவாரு. இந்த நாடகம் நடிப்பு எல்லாம் இப்ப எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, வெட்ட வெளிச்சமா எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சு. வேணா பழனிசாமி தனியா நின்னு பார்க்கட்டும், ஒரு தொகுதியில கூட டெபாசிட் வாங்காது பழனிசாமி அணி. அதற்குள்ளேயும் எப்படியாவது அதிமுகவை கைப்பற்றி மீட்டு தொண்டனின் இயக்கமாக கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் மாற்றுவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதை நோக்கிய பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்கு.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.